திருக்கார்த்திகைன்னு வந்தாலே மண்ணால் ஆன agal vilakku ஏற்றுறது தாங்க ரொம்ப விசேஷம். ஒரு விளக்கு ஏற்றுனாலும் agal vilakku ஏற்றணும்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அகல் விளக்குலேயே நிறைய பெயிண்டிங் வச்ச கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அதை கூட யூஸ் பண்ணலாம். அதை தவிர்த்து அழகுக்காக டெரக்கோட்டா கலெக்ஷன்ஸும் பீங்கான்லேயும் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்களுக்கு ஏற்ற மாதிரியும் விளக்குகளும் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம கார்த்திகைன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது மண்ணால் செஞ்ச அகல் விளக்குகள் தான். திருக்கார்த்திகைக்கு ஏற்ற மாதிரியான அகல் விளக்குகள் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி ஒரு கடையில் தான் நம்ம இருக்கோம். அந்த கடையில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கார்த்திகை பெண்ணுன்னு கூட சொல்லலாம். ஒரு பெண் வந்து விளக்கோட இருக்க மாதிரி. இது வந்து பீங்கான் செட்டு தான். இதில் வந்து பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மினிமம் 2 ரூபாயிலிருந்து அதிகபட்சமே 200 ரூபாய் வரைக்கும் விளக்கு இருக்குங்க. இந்த மாதிரி விளக்கெல்லாம் மாடத்தில் வைப்பாங்க. நம்ம நிலைவாசலில் கூட வச்சுக்கலாம். இதில் 2 சைஸ் இருக்குது. பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாயும், சின்ன சைஸ்லாம் 40 ரூபாய்க்கு இருக்குது. அந்த பீங்கான் செட்லேயே கொஞ்சம் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நிலவாசல்லே வைக்கலாம். அழகுக்காக நம்ம எந்த இடத்துல வேணாலும் மாடத்தில் கூட வச்சுக்கலாம். இதுலேயும் 2 சைஸ் இருக்குது, பெரிய சைஸு சின்ன சைஸுன்னு. எல்லாமே வந்து 50 ரூபா, 60 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் 1 2 செட்டாக எடுக்கும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஹோல்சேல் கடைனால நம்ம பெரிய ப்ரைஸ்லாம் கிடையாது. மொத்தமாக எடுத்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. எல்லா விளக்குகளும் மண்ணால் செய்யப்பட்ட விளக்குகள் தான். மண்ணில் அச்சு வச்சு செய்வாங்க. ஒரே விளக்கில் 5 முகம் கொண்டது. இதெல்லாம் வந்து 20 ரூபா, 30 ரூபா தான். சின்ன சைஸ் 20 ரூபா, பெரிய சைஸ் 30 ரூபா. இது ஒரே விளக்கு, பெரிய விளக்கு ஸ்டாண்டோடு வரும். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 4-5 அந்த மாதிரி வாங்கும்போது கொஞ்சம் விலையும் ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வியாபாரத்துக்கு பல்காக ஒரு மூட்டை அந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னாலும் அகல் விளக்கெல்லாம் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு மூட்டைக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 300-400 ரூபாய் கிட்ட லாபம் பார்க்கலாம். சின்ன சின்ன கடைகளுக்கும் மொத்தமாக வந்து இங்கே வாங்கிக்கிறாங்க. புதுசாக துளசி மாடம் மாதிரியே இருக்க இந்த மாதிரி விளக்குகளும் வந்திருக்கு. இதெல்லாம் 20 ரூபாய் தான். 5 முக விளக்குலேயே கொஞ்சம் உயரமான ஸ்டாண்டு, இதுவும் 20 ரூபாய் தான். அடுக்கு விளக்கு இந்த மாதிரி இருக்குது. மண் சட்டியை அட்டாச் பண்ணியே அடுக்கு விளக்காக ஏற்றிக்கலாம். நம்ம குத்து விளக்கு பதிலாக வாசலில் பெருசாக வைக்கணும்னா இந்த மாதிரி விளக்குகள் வாங்கிக்கிடலாம். அடுத்து பார்க்க போகிறது பீங்கான் விளக்குலேயே அகல் விளக்கு சைஸுக்கு குட்டி குட்டியாக இருக்குது. மண் விளக்கெல்லாம் என்ன கசைதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி பீங்கான் விளக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட் இயருக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அந்த பீங்கான் விளக்குலேயே 2 சைஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் இருக்கிற மாதிரியான விளக்குகளும் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. மண்ணால் ஆன அகல் விளக்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பெயிண்டிங் பண்ணதுன்னு கூட இருக்குது. இது பீங்கான் அகல் விளக்குலேயே பெரிய சைஸு.
இதுவும் 20 ரூபாய் தான். பீங்கான் விளக்குகள் எல்லாமே எண்ணெய் பட்டால் வழுக்கவும் செய்யும். கொஞ்சம் கவனமாக தான் யூஸ் பண்ணணும். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா குட்டி அழகாக 5 முக விளக்கு இருக்குது, 7 முகம் விளக்குகளும் இருக்குது. இது எல்லாமே 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. வித் ஸ்டாண்டோடையே வந்துடும். ஒரே அகல் விளக்கு நான் பெருசாக ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அகல் விளக்கு வாங்கிக்கிறலாம். இது கசஞ்சாலும் எண்ணெய் வந்து தட்டுலேயே தான் இருக்கும். சுற்றிலும் பூ கூட வச்சு டெக்கரேஷன் பண்ணி ஒரே விளக்காக ஏற்றலாம். இந்த மாதிரி விளக்கெல்லாம் 30 ரூபா தான். மண்ணால் செய்யப்பட்ட விளக்குகள் விலையும் கம்மி. அது ஏற்றுறது தான் திருக்கார்த்திகைக்கு ரொம்பவும் விசேஷம். இந்த கடையில் அகல் விளக்கு மட்டும் கிடையாது, வீட்டுக்கு தேவையான அனைத்து மண் பாத்திரங்களும் கிடைக்கும். சமைக்கிறதுக்கு தேவையான வடச்சட்டியிலேருந்து பானை வகைகள், மண் பானை குழாயோடைய வரும் அடுப்பு வகைகள், கண் திருஷ்டி பொம்மைகள்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. திருவிழான்னு வந்தால் தீச்சட்டியிலேருந்து வீட்டுக்கு தேவையான பூந்தொட்டி வரைக்கும் இந்த கடையில் அவைலபிளாக இருக்குது. அதுவும் நிறைய கலெக்ஷன் இருக்கும். ஒத்தடுப்பு, ரெட்டடுப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. உருளி கூட மண்ணால் ஆனது இருக்குது. இது எல்லாமே கையால் செய்யக்கூடிய அகல் விளக்குகள். இந்த விளக்குகள் தான் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கார்த்திகைன்னு வந்துட்டா. இது எல்லாமே அச்சு வச்சு செய்யக்கூடிய விளக்குகள். 10 ரூபாய்க்கே 5, 6 அந்த மாதிரி கொடுப்பாங்க. சைஸுக்கு ஏற்ற மாதிரி 2 ரூபா, 3 ரூபா மட்டும் விலை மாறும். இது அச்சில் செய்யப்பட்ட விளக்குகள் சின்ன சைஸ்லேருந்து மீடியம் சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸுன்னு சைஸ் வாரியாக இருக்குது. ஒரு அகல் விளக்கு 2 ரூபாயில் ஆரம்பித்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி 1 ரூபா மட்டும் கூடிக்கிட்டே போதும். 10 ரூபாய்க்கு 4, 5, 6 அந்த மாதிரி கொடுப்பாங்க. குட்டி குட்டியான நெய் விளக்குகள் கூட இங்கே இருக்குது. சின்ன சின்ன கடைகளுக்கு ஹோல்சேல் ப்ரைஸாக வேணும்னாலும் நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கிறலாம். இந்த மாதிரி ஒரே மாதிரி அகண்ட பெரிய விளக்குகளும் இருக்குது. திருவிழான்னு வந்துட்டால் ஊரில் போடுற முளைப்பாரிக்கும் தீச்சட்டிக்கும் மொத்தமாக சட்டி பானைகள்லேருந்து சாமி சிலைகள் வரைக்கும் இவங்கக்கிட்ட மொத்தமாக வாங்கிக்கிறலாம். கங்கு சாம்பிராணியெல்லாம் எடுக்கிறதுக்காக மண்ணில் செய்யப்பட்ட தட்டுக்களும் இருக்குது. அணையா தீபம் போடுறதுக்காண்டி பெரிய அகல் விளக்குகளும் வச்சுருக்காங்க. இதே மாதிரி உருளியோடையே இருக்க அகல் விளக்குகளும் இருக்குது. நடுவில் தண்ணி ஊற்றி பூ இதெல்லாம் வச்சுட்டு சுற்றிலும் விளக்கு ஏற்றிக்கிறலாம். இந்த மாதிரியான விளக்குகளும் இருக்குது. பத்தி ஸ்டாண்டு, நிலைவாசலில் வைக்கிறதுக்கு அணையா விளக்குகளும் இருக்குது. சாம்பிராணி சாண்டு, இந்த மாதிரி மண்ணால் செய்யப்பட்ட விளக்குகள் நிறையா இருக்குது. இது எல்லாமே மண்ணால் செய்யப்பட்டது தான். கலர் கோட்டிங் மட்டும் பண்ணியிருக்காங்க. விநாயகர் இருக்க மாதிரி விளக்கு, சிவன் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கெல்லாம் அதுவும் ஹோல்சேல் ப்ரைஸில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கடையை விசிட் பண்ணலாம். வருஷத்தில் 365 நாளும் இந்த கடை இருக்குங்க.
தலைமுறை தலைமுறையாகவே மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இவங்க சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மண்பாண்ட பொருட்கள் விற்பாங்க. வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னா மண்பானை வெரைட்டிஸ்லேருந்து எப்போவுமே மண்ணால் சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரங்கள், அடுப்பு எல்லாமே இவங்கக்கிட்ட கிடைக்கும். புதுசாக வியாபாரம் தொடங்கணும்னு நினச்சிங்கனாலும் ஹோல்சேல் ப்ரைஸில் மொத்தமாக நீங்கள் எடுத்துக்கிறலாம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் தாங்க. மதுரையில் குரு தேட்டர்லேருந்து ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் ராஜேஸ்வரி அம்மன் கோயில் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கடை இருக்குது, ராணி ஸ்டோர். இந்த நெட்டிலே நிறையா டெரக்கோட்டா கலெக்ஷன்ஸ் இருக்க அகல் விளக்கு கடைகளும் நிறையா இருக்குது. தாராளமாக ஒரு விசிட்டை போடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்ககிட்ட வந்து சேரும்.